எலியா மூலம் அந்த சாரிபாத் விதவை வீட்டுல எலியா ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து போனா, அந்த அம்மாவும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து எலியா சொன்ன வார்த்தை கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் அந்த குடும்பத்தை உயர்த்தினார். அல்லேலூயா. அதே போல இந்த வாரத்துல நம்ம எலிசா மூலம் பார்க்கிறோம். மூன்று ராஜாக்களும் போகும் பொழுது தண்ணி மிருக ஜீவன்களுக்கு அவங்களுக்கும் தண்ணி இல்லாம என்ன செய்தாங்க, கஷ்டப்படுகிறாங்க. அல்லேலூயா. அப்பொழுது இஸ்ரவேல் ராஜா, ஐயோ இந்த மூன்று ராஜாக்களையும் கர்த்தர் மோவாபின் கையில் ஒப்பு கொடுக்க வரவழைத்தார் என்றான். அப்பொழுது யோசபாத் நம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அப்போ பாருங்க, அவங்க இங்க ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்டு அதுக்கு மாதிரி என்ன செய்வோம், மிருக ஜீவன்களுக்கும் மக்களுக்கும் அங்கே மூணு ராஜாக்கள் அவங்களுக்கு சேர்ந்த மிருக ஜீவன்கள் ஆத்மா எதுவுமே தண்ணி என்ன செய்யல இல்லை. அந்த தண்ணி இல்லாத நேரத்தில் அவங்க வரும்பொழுதுதான் இங்கே ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி இருந்தா நம்ம அங்கேயும் போகணும் போகணும் தான். 11வது வசனம். அப்பொழுது யோசபாத் நம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவனும் இங்கே இல்லையா என்று கேட்டதற்கு எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாபாதின் குமாரன் எலிசா இங்கே இருக்கிறான் என்று இஸ்ரவேல் ராஜா ஊழியக்காரன் ஒரு மறுமொழியாக சொன்னான். இங்க எலியா இருக்கிறான், அந்த எலியா ஹல்லேலூயா, எலிசா இருக்கிறான். அந்த எலியாவோடு இணைந்திருந்த அந்த எலிசா, ஹல்லேலூயா, அவன் ஒரு தீர்க்கதரிசி. அவன்கிட்ட ஒரு போய் கேட்டா, ஆலோசனை கேட்டா என்ன செய்யும், ஒரு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. பாருங்க அந்த 12வது வசனம். அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது. பாருங்க, தீர்க்க தரிசினாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆயினாலும் தீர்க்கதரிசிக்கு ஒரு மகிமை உண்டு. அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரும், ஆனா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களுக்கு தீர்க்கதரிசிக்கு ஒரு மகிமை உண்டு. அந்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது. யாருடைய வார்த்தை? எலிசாவோட கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ எலியாவோட இருந்த ஆண்டவர், எலிசாவோட இருக்கிற ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தருடைய இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் நம்ம, நீங்களும் நானும் யாரு? அவருடைய பிள்ளைகள். எலியா கர்த்தோட செபிக்கும் பொழுது அந்நிய பலிபீடங்களாம் என்ன செஞ்சு அரித்து கொண்டு போனது. நம்மளுடைய செபம் இந்த கிராமத்தை அசைக்க முடியும், இந்த தேசத்தை அசைக்க முடியும். நம்மளுடைய செபம் நம்ம குடும்பத்தை அசைக்க முடியும், நம்ம குடும்ப சிறையிருப்பை மாற்ற முடியும் நம்ம கர்த்தோட செபிக்கும் பொழுது. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை எலிசாவுக்கு பாருங்க. அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்திலே இருக்கிறது என்றான். இஸ்ரவேல் ராஜா யோசபாத்தும் யூதாவின் ராஜா அவனிடத்துக்கு போனார்கள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, எலிசாவோட கர்த்தர் இருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. இங்கே தண்ணீர் குடிக்க மிருக ஜீவன்களுக்கு அவங்களுக்கு மூன்று ராஜாக்களுக்கும் தண்ணி என்ன செய்து குடிக்கிறதுக்கு இல்லை. இல்லாம இருக்கும்போதுதான் அந்த தீர்க்கதரிசியை நோக்கி கடந்து போய் கர்த்தருடைய வார்த்தை இருக்குதுன்னு. அப்போ அந்த வார்த்தை இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் யாரோட இருக்கிறார்? எலிசாவோட இருக்கிறார். கர்த்தர் முதல் சொன்னோம் எலியாவோட கர்த்தர் இருந்து சொன்ன வார்த்தையை பார்க்கிறோம். இப்போ இந்த எலிசாவோட சொன்ன வார்த்தை இருந்து பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்ம பாட்டு படிக்கிறோம், எலியாவின் தேவனே இறங்கி வாருமே நீ படிக்கிறோம். அல்லேலூயா.
பாடலை நல்லா தான் படிக்கிறோம். நம்மளுக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறதா? அந்த தேவனாய கர்த்தர் என்னோட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த எலிசாவுக்கு அந்த விசுவாசம், அந்த விசுவாசம் அவருடைய வார்த்தை மேல, அவருடைய கரம் எலிசாவோட இருந்தபடியால். அல்லேலூயா. அந்த 15வது வசனத்திலே பாருங்க. அல்லேலூயா. 3ஆம் அதிகாரம் 15ல, இப்போதும் ஒரு சுரமண்டலத்தில் வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டலத்தில் வாத்தியக்காரன் வந்து வாசிக்கும் போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் என்ன செஞ்சு இறங்கினது. நம்ம ஆராதிக்கும் போது அவர் கரம் இறங்குச்சு. அல்லேலூயா. அந்த எலிசா மேல அவருடைய கரம் என்ன செய்து இறங்குறது. அவர் இறங்கி தான் அந்த வார்த்தை சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை எலிசா மேல அவர் வார்த்தை இறங்கி அவருடைய கரம் இறங்கி அந்த விசுவாசம் என்ற கேடகத்தோட மிருக ஜீவன்களுக்கு தண்ணி குடிக்காம தவிக்கும் பொழுது, அல்லேலூயா, 16வது வசனம், அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் இந்த பள்ளத்தாக்கிலே எங்கேயும் வாய்க்காலை வெட்டுங்கள். அல்லேலூயா. தண்ணி இல்ல குடிக்கிறதுக்கு. 3 ராஜாக்கள், அல்லேலூயா, எவ்வளவு மிருக ஜீவன்கள், அல்லேலூயா, எல்லா மக்களும், அல்லேலூயா, தண்ணி இல்லாம போதுதான் எலிசா தீர்க்கதரிசியை வந்து பார்த்து அந்த எலிசா மூலம் தான் ஆண்டுடைய கரம் இறங்கி அவன் சொல்லுறான், அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் இந்த பள்ளத்தாக்கிலே எங்கேயும் வாய்க்கால்களை என்ன செய்யுங்க, வெட்டுங்க. அல்லேலூயா. இந்த நாட்களை விசுவாசம் என்ற கேடகத்தோட கடந்து போங்க. நீங்க விசுவாசத்தோட போங்க. அந்த விசுவாசத்தோட தான் சொல்றான், நீங்க வெட்டுங்கன்னு வெட்டியாச்சு. அல்லேலூயா. அப்போ இந்த நாட்களை உங்க வீட்டுல உள்ள மாவும் எண்ணெயும் குறையலைன்னா குறையலை இனிமே. அல்லேலூயா. அந்த விசுவாசம் தான். அவன் கர்த்தர் உரைக்குது என்னவென்றால் இந்த பள்ளத்தாக்கிலே எங்கேயும் வாய்க்காலை வெட்டுங்கள். அல்லேலூயா. அப்ப வெட்டியாச்சு, சொன்னோன்னு வெட்டியாச்சு. அல்லேலூயா. பாருங்க, அந்த 16வது வசனத்துல 17ல, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் நீங்கள் உங்க ஆடு மாடுகள் உங்க மிருகஜீவன்கள் குடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் என்ன செய்ய நிரப்ப யார் சொல்றா? கர்த்தர் சொல்கிறார். யார் மூலம்? எலிசா மூலம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தருடைய நாம மகிமைப்பட கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தை இருக்கிறது எலிசாவோட. அந்த வார்த்தை அந்த கரத்தில் வச்சு அந்த விசுவாசத்தோட நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆடு மாடுகளும் உங்க மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும். அல்லேலூயா. பாருங்க, மழை இல்லை, அந்த வார்த்தை சொல்ல காற்று இல்லை, காற்றை காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் மழை இல்லை, காற்று இல்லை, ஆனாலும் உங்க ஆடு மாடுகள் பிடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். எவ்வளவு அதிசயம்! மழை இல்லை, ஆனா தண்ணீர் என்ன செய்யுது? அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அதான் பாருங்க 18, இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம். மழை இல்லை, வெட்டுறாங்க, தண்ணி வருது. அப்ப நினைப்போம், இதுல இருந்து நம்ம எப்படி வர, இதுல எப்படி மீண்டு வர?
அல்லேலூயா. சோதரம். பெரிய ஒரு கனவுள்ளது மாதிரி இருக்கும், ஒரு சிறிதா இருக்கும், ஆனா சிறியதா மேல இருக்கும், கனவுள்ளது தோன்று போனதுமா இருக்கும். அல்லேலூயா. இன்னும் ஆண்டவருடைய கரம் யார்கிட்ட இருக்குது? ஆண்டவருடைய கரம் நம்மகிட்ட இருந்தா ஒரு சிறிய ஆசீர்வாதனாலும் போதும், அது பெரியதாக வெளிப்படுத்தும். அல்லேலூயா. நம்ம நினைப்போம், அல்லேலூயா, நான் அதுக்கு படிக்கவில்லையே, இந்த பெரிய தொழில் இல்லையே, நான் எப்படி முன்னேற? அல்லேலூயா. கர்த்தர் சிறியவனை அவர் புழுதியிலிருந்து தூக்கி விடுவார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுவார். அப்படியே செபிப்போமா? அன்புள்ளே சப்பாமை துதிக்கிறேன் ராஜா, உமக்கு நன்றி தகப்பனே.